அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். மரணம் வரை தொழுகை நிலைநாட்டும் மக்களாக அல்லாஹ் உங்களையும் எங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, ஒரு சிறப்புமிக்க தொழுகை. இந்த தொழுகை தொழுதுவிட்டு நாம் எத்தனை துவா கேட்டாலும் அல்லாஹ் தாலா கபூல் செய்து தருவான். இருநூறு தேவைகளுக்கு மேல் பூர்த்தியாகும் அந்த தொழுகை தான் ஹாஜத் நஃபில் தொழுகை. நமது தேவைகளை மனதில் நியத் வைத்துக்கொண்டு, யா அல்லாஹ் இந்த தேவைக்காகத்தான் இந்த தொழுகை தொழுகிறேன் என ஹாஜத் நஃபில் தொழுகை இரண்டு ரக்காத் தொழுகிறேன் என தக்பீர் கட்டி முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை ஓதணும். பிறகு சூரா காஃபிருன் பதினோரு முறை ஓதணும். இதேபோல் முதல் ரக்காத் முழுமையாக முடிந்தவுடன் இரண்டாம் ரக்காத்தில் எழுந்து சூரா ஃபாத்திஹா ஒரு முறை ஓதணும். பிறகு சூரா இக்லாஸ் பதினோரு முறை ஓதிவிட்டு எப்போதும் போல் தொழுகையை முடித்துவிட்டு அதன் பிறகு சஜ்தாவில் போய் இந்த மூன்று திக்ருகளை ஓதணும். முதல் திகிர் மூன்றாம் கலிமா தம்சித் பத்து முறை ஓதணும். இரண்டாவது சலாவாத் பத்து முறை ஓதணும். எந்த சலாவாத் தெரியுமோ ஓதலாம். தருதே இப்ராஹிம் ஓதலாம் அல்லது சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் என பத்து முறை ஓதணும். மூன்றாவது திகிர் இஸ்திக்ஃபார் பத்து முறை, அஸ்தக்ஃபிர்லா அல்லது சைதுல் இஸ்திக்ஃபார் தெரிந்தால் அதுவும் பத்து முறை ஓதணும். சஸ்தாவில் போய் இந்த மூன்று திக்கிரும் பத்து முறை ஓதணும். சஸ்தாவில் தான் ஓதணும். ஓதிவிட்டு சஸ்தாவிலேயே நமது தேவைகள் அனைத்தும் துவா கேட்கணும். எப்போதெல்லாம் நமது தேவைகள் கபூல் ஆகணும் என நினைக்கிறோமோ இந்த தொழுகை தொழுதுவிட்டு சஸ்தாவில் மூன்று திக்ருகளை பத்து முறை ஓதிவிட்டு சஸ்தாவிலே துவா கேட்டால் உடனுக்குடன் பதில் கொடுப்பான். இந்த அமல் செய்வதால் ஏராளமான சிறப்புகள் நமக்கு கிடைக்கிறது. முதல் சிறப்பு, ஹாஜத்துல் நஃபில் தொழுகை கொண்டு அல்லாவிடம் துவா கேட்கிறோம். இரண்டாவது, இரண்டு சூறாக்களை அதிகமான எண்ணிக்கையில் ஓதி தொழுகிறோம். மூன்றாவது, சஸ்தாவிலே போய் அல்லாவை புகழ்கிறோம், நபியின் மீது சலவாத் சொல்கிறோம். அடுத்து பாவத்திற்கான மன்னிப்பு கேட்கிறோம், இஸ்திக்ஃபார் செய்கிறோம். இந்த மூன்றையும் சஸ்தாவில் செய்துவிட்டு நம்முடைய துவாக்களை சஸ்தாவிலே கேட்கிறோம். சஸ்தாவில் கேட்கும் எந்த ஒரு துவாவும் நிராகரிக்கப்படாது. எப்போதும் நாம் துவா செய்யும் முன் அல்லாவை புகழ்ந்து சலவாத் ஓதிவிட்டு இஸ்திக்ஃபார் செய்துவிட்டு பாவத்திற்கான மன்னிப்பை கேட்டுவிட்டு இந்த மூன்றுமே துவா கபுல் கபூலாகக்கூடிய அம்சங்களாகும். இந்த தொழுகை தொழுவதற்கு சிறப்பான ஒரு நேரம் இருக்கு, அதுதான் தாஜத்துடைய நேரம். அந்த நேரத்தில் இந்த தொழுகை தொழுது நமது தேவைகள் கேட்டால் அல்லாஹு அக்பர் ஒருபோதும் நமது தேவையை நிராகரிக்க மாட்டான். நிச்சயமாக ஒரே நாளில் கூட நமது துவாவை கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். தஹஜ்ஜுடைய நேரத்தில் இந்த தொழுகையை தொழுது நமது தேவைகள் அனைத்தும் அல்லாவிடம் கேட்போம். உடனடியாக துவா கபூல் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெண்களை திருப்திப்படுத்துவதற்காக எதையும் செய்ய துணிகின்ற ஆண்களுக்கு அந்த பெண்களை விட அதிகமாக இடரளிக்கும் வேறு எந்த சோதனையும் எனது வாழ்நாள் பிறகு நான் விட்டு செல்லவில்லை. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.